பாட்டில் உருகிலை கேட்டும் உருகிலை கூற்று வரும் வழி பார்த்தும் உருகிலை பாட்டை அனுதினம் ஏற்றும் அருகிலை தினமானம். பாப்ப பணிய அருள் வீட்டை விளைகிளை நாக்கின் நுனிகொடு ஏத்த அருகிலை வாழ்த்த பிறவியில் ஏற்ற மனதுணல் வழி போக. மாட்டமெனுக்கிறை கூட்டை விடுகிளை ஏட்டின் வீதி வழி ஓட்டம் அருகிலை பார்த்தும் இனிய ஒரு வார்த்தை அறைகுவ நினிர்கேலாய். வாக்கும் உனதுள நோக்கும் அருளவே நேத்த புகழடி ஆர்க்கும் எளியனை வாழ்த்த இருவினை நீக்கும் முருகனை மறுவாயோ.
திருப்புகழை விரும்பி பாடுவதனால் என்ன பயன், பாடுவதால் என்ன பயன் என்பதை இந்த திருப்புகழ் பாடலிலேயே அருணகிரிநாதர் அவர்கள் நமக்கு விளக்கி காட்டியுள்ளார்கள். மனமே, உனக்கு பாடியும் முருகன் மீது பக்தி உருக்கம் வரவில்லை. பாட்டின் பொருளை கேட்டும் உனக்கு முருகன் மீது பக்தி உருக்கம் வரவில்லை. எவன் வரும் வழி கண்டும் கூட, அதாவது உடல் நிலையாமை என்பதை, மரணம் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்தும் கூட முருகன் மீது பக்தி உருக்கம் வரவில்லை. பாட்டை அனுதினம் கேட்டு அனுதினமும் பாடி அதனுடைய திறத்தை நீ அறிந்து கொள்வாயா என்று பாட்டை அனுதினமும் ஏற்றி பாடியும் கூட அந்த பாட்டினுடைய திறத்தை நீ அறிகின்றதாக இல்லை. பாம்பை அணிந்த சிவபெருமான் நாள்தோறும் அருளும் மோட்ச இன்பத்தை விரும்பி அதை முயற்சிக்கவும் நீ இல்லை. நுனி நாக்கிலாவது இறைவனுடைய புகழை துதித்து பாடவும் நீ அறியவில்லை. மனமே, பாழ்பட்ட இந்த பிறவிகளிலே மீண்டும் பிறப்பெடுத்து உழல்கின்றாயே, நீ நல்ல வழியில் போக உனக்கு எண்ணமில்லையா? உடல் சிறையாகிய இந்த கூட்டை விடுகின்றதாக மனமே உனக்கு எண்ணமில்லையா? ஏட்டில் உனக்கென்று எழுதி வைத்து தலைவிதியின் ஓட்டத்தின்படியே போகின்றாயே, அந்த ஓட்டம் கூட உனக்கு தெரியுமா? அதுவும் நீ அறியவில்லை. தலைவிதியின் ஓட்டம் கூட உனக்கு அறியவில்லை. தலைவிதி உன்னை எந்த எதை நோக்கி செலுத்துகின்றது என்பது கூட நீ அறியவில்லை. உன் நிலைமையை பார்த்தும் சும்மா இருக்க முடியாமல் நான் இனி உனக்கு ஒரு நல்வார்த்தை கூறுகிறேன், இதையாவது கேட்பாயாக. முருகனுடைய திருப்புகழை ஓதி அவனை துதிக்க உனக்கு நல்ல வாக்கையும் உன் உள்ளத்தில் நல்ல தரிசனத்தையும் அவன் உனக்கு அருள்வான். அடியார்க்கு எளிய பெருமான் முருகப்பெருமான். அவனை வாழ்த்தினாயானால் இருவினையும் நீக்கக்கூடிய முருகப்பெருமான் என்பதை உனக்கு மறுபடியும் மறுபடியும் எடுத்து கூறுகிறேன். நீ சிந்தித்து கடை தேர்வாயாக.
ஆஹா, இந்த அருமையான திருப்புகழின் பாடலை பாடலின் பொருளில் திருப்புகழின் பலனை அருணகிரிநாதர் அவர்கள் வெளிப்படையாக வைத்துள்ளார்கள். வாழ்த்த இருவினை நீக்கும் முருகன். திருப்புகழை மறுபடியும் மறுபடியும் பாடி பாடி முருகப்பெருமானை மறுபடியும் மறுபடியும் வாழ்த்தி வாழ்த்தி நமக்கு என்ன பயன்? வாழ்த்தினால் உங்களுடைய இருவினையும் நீக்கக்கூடியவனாக முருகன் இருப்பான். அவனுடைய அருள் கடாட்சம் உங்கள் மீது படும் என்பதை உறுதியோடு கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. மனதினுடைய அறியாமையை இந்த பாடலில் அருணகிரிநாதர் அழகாக படம் பிடித்து காட்டுகின்றார். இந்த மனதிற்கு தலைவிதி என்ன என்பது கூட தெரியவில்லை. தலைவிதி தனதை தன் வாழ்க்கை எப்படி ஓட்டுகின்றது அதுவும் தெரியவில்லை. இந்த உடல் நிலையாமைக்கு உட்பட்டதே, இது நிலையாமையானது, இது ஒரு காலத்தில் இறந்து விடுமே, அதுவும் கூட இந்த மனசுக்கு மறந்து விடுகின்றது. சரி, ஞான கருத்துக்களையாவது தனது நினைவில் வைத்திருக்கிறதா? அதுவும் இந்த மனதிற்கு நிற்க மாட்டேன் என்கின்றது. இப்படி வைத்திருக்கக்கூடிய மனதை வைத்துக்கொண்டு எப்படி முருகனிடம் சென்று சேர்வது? அதற்கு சரியான வழி, நீ முருகனை வாழ்த்தி கொண்டே இரு மனமே, அதுவே போதும், இருவினை நீக்கி அவனே உன்னை கூப்பிட்டுக் கொள்வான் என்பதற்காக இந்த பாடல் அழகாக அமைந்திருக்கின்றது.